வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, காரைக்கால் அப்படிங்கிறது ரொம்பவும் முக்கியமான ரயில் நிலையமாக இருக்கிறது. ஆனால் இது தமிழகத்தைச் சேர்ந்த பகுதி கிடையாது, புதுச்சேரி பாண்டிச்சேரியை சேர்ந்த பகுதி. இந்த பாண்டிச்சேரிக்கு இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, ஒன்று புதுச்சேரி, இன்னொன்று காரைக்கால், அதே மாதிரி கேரளாவில் இருக்கக்கூடிய மாஹி, அதே மாதிரி ஆந்திராவில் இருக்கக்கூடிய ஏனம். இந்த பகுதிகளுக்கு செல்கிறதுக்கு நிச்சயமாக தமிழகத்தை கிராஸ் பண்ணி தான் போகணும். இப்போ காரைக்காலுமே பாண்டிச்சேரியிலிருந்து ரொம்ப பக்கத்தில் தான் இருக்குது. ஆனாலும் தமிழகத்தின் வழியாக தான் செல்லக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது, ஒரு மாவட்டம். ஆனால் இதில் திருநள்ளாறு அப்படிங்கிற முக்கியமான ஒரு நிலையமும் இருக்கிறது, ஒரு பகுதியும் இருக்கிறது. இங்கே சுற்றி பார்ப்பதற்கு நிறைய இடங்களும் இருக்கிறது. அதே மாதிரி தரிசிப்பதற்கு நிறைய ஆலயங்களும் இருக்கிறது. இதை கவர் பண்ணுறதுக்கு ஒரு ட்ரெயின் வேணும் அப்படின்னு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. இந்த காரைக்கால் பகுதியை பார்ப்பதற்கு வரக்கூடிய மக்கள் எந்த பகுதியிலிருந்து அதிகமாக வராங்கன்னு ஒரு சர்வே ரிப்போர்ட் என்ன சொல்லுது அப்படின்னா, பழனி, பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டை, ஒட்டஞ்சத்திரம் இந்த பகுதியிலிருந்து தான் அதிகமான மக்கள் வருவதாக தகவல்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. இப்போது நம்ம பழனியிலிருந்து டைரெக்டாக காரைக்கால் போக முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. ஆனால் காரைக்காலுக்கு ட்ரெயின் இருக்குது. நம்ம பழனியிலிருந்து கோயம்புத்தூர் போகணும். கோயம்புத்தூரில் இருந்து தினமுமே ஆப்ரேட் ஆகக்கூடிய எர்ணாகுளத்திலிருந்து வரக்கூடிய அந்த காரைக்கால் எக்ஸ்பிரஸை பிடிக்கணும். ஒருவேளை நம்ம காரைக்கால் மக்கள் பழனிக்கு வரணுன்னாலும் அந்த எர்ணாகுளம் எக்ஸ்பிரஸை பிடிச்சி அங்கேருந்து தஞ்சாவூர் வழியாக திருச்சி வந்து, திருச்சியிலிருந்து கரூர், ஈரோடு, திருப்பூர், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் வரக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது தான் இருந்து கொண்டிருக்கிறது இது நாள் வரைக்குமே. ஆனால் இந்த பகுதி மக்களினுடைய நீண்ட நாள் கோரிக்கை என்ன அப்படின்னா, காரைக்காலிலிருந்து கிளம்பக்கூடிய ட்ரெயின் நாகூர், நாகப்பட்டினம் வழியாக தஞ்சாவூர் வந்து, தஞ்சாவூர்லேருந்து திருச்சி வந்து, திருச்சியில் இருந்து அப்படியே திண்டுக்கல் போயிட்டு, திண்டுக்கல்லிருந்து ஒட்டஞ்சத்திரம், பழனி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி வழியாக கோயம்புத்தூருக்கு செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான். கோயம்புத்தூருக்கு நிறைய ட்ரெயின் வேணும் தான். ஆனால் சில நேரங்களில் இந்த ரயில்கள் எல்லாமே போத்தனூர் வரைக்கும் தான் இயக்கப்படுது அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குறையும் இருந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ரயில்வே நிர்வாகம் பரிசீலனை செய்ய வேண்டும். காரைக்காலிலிருந்து கோயம்புத்தூருக்கு ஒரு நேரடி ரயில் இயக்கப்பட வேண்டும். இப்போ இருக்குது, இல்லைன்னா சொல்ல, காரைக்காலிலிருந்து கோயம்புத்தூருக்கு இருக்குது எர்ணாகுளம் செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸ். ஆனால் சுற்றி செல்லக்கூடிய எக்ஸ்பிரஸாக இருக்கிறது. பழனி வழியாக கவர் பண்ணக்கூடிய ஒரு எக்ஸ்பிரஸ் ரயில் நிச்சயமாக வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை அவங்க வச்சுருக்காங்க.
ரயில்வே நிர்வாகம் அதை பரிசீலனை செய்து உடனடியாக ஒரு ரயிலை இயக்க வேண்டும் அப்படிங்கிறதான் நம்முடைய கோரிக்கையும். இந்த வீடியோவில் நம்ம கொடுத்த தகவல்கள் உங்களுக்கு போதுமானதாகவும் அதே நேரத்தில் பயனுள்ளதாகவும் இருந்திருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை நிச்சயமாக எனக்கு இருக்கிறது. இந்த தகவல்கள் நம்முடைய நண்பர்களையும் சென்று சேர வேண்டும். ஏன்னா அவர்கள் கொடுத்த கோரிக்கை தான். அதனால் நீங்கள் இந்த வீடியோவை கண்டிப்பாக ஷேர் பண்ணணும். அப்போ தான் ரயில்களை பற்றி தெரிந்து கொள்ள நினைக்கக்கூடிய அனைவருக்குமே அனைத்து தகவல்களும் சென்று சேரும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மையாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இது மாதிரி தொடர்ந்து பல ரயில்வே அப்டேட்டுகள் உடனுக்குடன் நம்ம சேனலில் வந்து சேர இருக்கிறது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்குறதோடு மட்டும் இல்லாமல் இந்த தகவல்கள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லா தகவல்களும் எல்லோரும் பெற வேண்டும். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.